அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆஹ் கடவுளை அனைவரும் வழிபடுறாங்க சாமி. அதுல வந்து ஒரு சிலருக்கு மட்டுமே அவங்களுக்கு ஆத்ம ஞானம் கடவுது கிடைக்குது கடவுள்கிட்ட இருந்து.
அனைவரும் யாருமா கடவுளை வழிபடுறாங்க எனக்கு தெரியல. அனைவரும் பக்தி பண்றாங்க, கடவுளை வழிபட முடியாது. கடவுள் எதுன்னு தெரியாது, யார் வழிபடுறாங்கன்ற. பிள்ளையார் கடவுளை, பிள்ளையாரை ஒரு கூட்டம் வழிபடுது, ஒருத்தர் ஒரு கூட்டம் முருகரை வழிபடுது, ஒரு கூட்டம் பெருமாளை வழிபடுது, ஒரு கூட்டம் சிவனை வழிபடுது. இதில் யார் கடவுள் சொல்லுமா? சொன்னதானே நான் பதில் சொல்றதுக்கு.
நம்ம தான் கடவுள் சொல்லுவோம்.
அப்போ கடவுள் தெரியாம வழிபடுறவங்களால அவங்க முக்தி நிலைக்கு போக முடியாது. பெருமாளா இருந்தாலும் முருகனா இருந்தாலும் சிவமா இருந்தாலும் சக்தியா இருந்தாலும் உன் உடலுக்குள்ளவே இயக்கத்தை நடத்தின்னுக்கிறான். அதை தேடி எவன் ஒருத்த கண்டுபிடிச்சி அது கூட உறவு கொள்றானோ அவன் தான் அந்த வழி பதவிக்கு போவான். மற்றவனாலாம் பக்தி பண்ண முடியும், ஆன்மீகம் பண்ண முடியும். ஆன்மீகம்ன்றது கடினம், பக்தின்றது ஈஸி. எல்லா மதங்களும் பக்தி பண்ணுது. ஆனால் உலகத்தில் உள்ள மதங்களில் இந்து மதத்தில் தான் ஆன்மீகமும் இருக்குது. கடவுளை அடையிற வழி இந்து மதத்தில் மட்டும்தான் நேராக கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க.
ம்.
மற்ற மதங்கள்லாம் பக்தி தான் பண்ண முடியுமே தவிர ஞானம் அடைய முடியாது, இல்லையா? இப்போ இயேசுநாதர் ஒரு ஞானி, அதுக்கப்புறம் வந்த சீடர்கள் எவனா ஞானி ஆனானா அவன் முடியல. ஏன்னா அது பக்தி, அவர் பண்ணது ஞானம்.
ம்.
நபிகள் நாயகம் ஞானி, அதுக்கப்புறம் வந்த அவங்க சீடருங்க ஞானி ஆனாங்களா சொல்லு.
இல்ல.
ஆனால் காரணம் என்னன்னா, வாழறதுக்கு உலகத்தில் நீ எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், அது வரைக்கும் எழுதி வச்சுட்டாங்க அவங்க. இந்து மதத்தில் என்ன பண்ணனா, நீ எப்படி வாழணும், எப்படி கடவுளை அடையணும்னு எழுதி வச்சுட்டான். இதுதான் இந்து மதத்துக்கு உலகத்திலே இல்லாத சிறப்பு. இந்து மதத்துக்கு இந்து மதம் மாதிரி உலகத்தில் ஒரு மதம் கிடையாது. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு முஸ்லீம் கிறிஸ்துவ கோயிலுக்கு போக மாட்டான், ஒரு முஸ்லீம் இந்து கோயிலுக்கு போக மாட்டான், ஒரு கிறிஸ்துவ மசூதிக்கு போக மாட்டான், ஒரு கிறிஸ்துவ இந்து கோயிலுக்கு வர மாட்டான். காரணம் என்ன? அது ஒரு வட்டத்துக்குள்ளவே வாழற மதம், உண்மை விளங்காத வாழற மதம்.
ஆனால் இந்து மதத்தில் மசூதிக்கு போவான் இந்துக்கள், சர்ச்சைக்கு போவான் இந்துக்கள். ஏன்னா இந்த பொது நோக்குன்னு சொல்கிறோம் தெரியுமா, அது இந்துக்களை தவிர வேறு எந்த மதத்துலையும் கிடையாது. மற்ற மதங்கள்லாம் கட்சி மாதிரி, இந்து மதம் பொது நலவாதி மாதிரி. இந்து மதத்தில் இருக்கிற மசூதிக்கு போவான், இந்து மதத்தில் இருக்கிறவன் வேளாங்கண்ணிக்கு போவான், இந்து மதத்தில் இருக்கிறவன் நாகூர் தர்காவுக்கு போவான். ஆனால் இவன் எவனுமே இங்கே வரமாட்டான். ஏன்னா அது ஒரு வட்டத்துக்குள்ளே வாழற மதம் அது. இதில் மட்டும்தான் கடவுள் வழிபாட்டில் இருக்கிற மதம் இது. இந்த கடவுள் வழிபாடு வேறு எதுலேயும் இல்லை. உலக வழிபாடு இருக்குது அதில், கடவுள் வழிபாடு இல்லை. இதில் மட்டும்தான் கடவுள் வழிபாடு. அவ்வளோ அற்புதமான மதம். ஆனால் இதை நாலா சிலவாக்கிக்கின்னுக்கிறாங்க.
நானும் யோசனை பண்ணேன், போகி வருதே நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு யோசனை பண்ணும்போது போகி பொங்கல் எல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, பௌர்ணமி மட்டும்தான் நம்மளுக்கு. பௌர்ணமி ஒண்டி தான் நம்மளுக்கு, போகியும் கிடையாது பொங்கலும் கிடையாது எதுவும் கிடையாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து நேற்று காலையிலேருந்து நைட்லேருந்து இது இங்கே வந்து சேர்ற வேலையும் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு வர வேலைக்கு வந்து ட்ரெயினை பிடிச்சி அதை பிடிச்சி இங்கே வந்து சேர்ற வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். வர்றதே ஒரு நாளைக்கு தான் ஐயா வெளியே வெளியே வந்து இந்த பாடம் இங்கே வந்து பார்த்துட்டு போனால் அந்த ஒரு மாதத்துக்கு நல்லா திருப்தியாக இருக்கும். ஐயா நான் ஒரு மனசில் ஒன்று நினச்சிருக்கிறேன், எவ்வளோ வந்தது எவ்வளோ போச்சு, ஆனால் ஐயாக்காகோசம் எதுனா செய்யணும்னு நினச்சேன் நான்.
ம்
அப்போ வந்து என்னால் வர்றதுக்கும் இல்லை, என்னால் எதுவும் செய்யவும் முடியல. எங்கள் வீட்டுக்காரரும் ரயில்வேல தான் வேலை செஞ்சார், நடுமதிய சர்வீஸ்லேயே இறந்துட்டார். அந்த வேலை எங்கள் பொண்ணுக்கு வந்துருக்குது. அவரோட நினைவாக அவரு என்றைக்கும் இந்த பூமியில் வாழணும். ஏன்னா எங்களுக்கு பையன் இல்லை, பையன் இருந்தால் வம்சம் வந்து வளரும். அதனால் என்னோட இதுவெல்லாம் எதுவும் கிடையாது. அவரு குடும்பன்றதுக்காகோசமே வாழ்ந்தார். பொண்ணுங்க எல்லாம் நம்ம குடும்பம் நம்ம இதுன்னு வாழ்ந்து வந்தவர்னால அவரோட இதுவும் இருக்கணும் அப்படின்றதுனால நான் ஒரு தொகையை கொடுக்கணும்னு மனசில் நினச்சிட்டேன். ஏதாவது செய்கிற மாதிரி இருந்ததுன்னா எனக்கு சொன்னீங்கன்னா அதை வந்து நான் சீட்டாக கட்டி வச்சுருக்கேன். அதை வந்து எந்த நேரத்துக்கு நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த நேரத்துக்கு எடுத்துன்னு வந்து கொடுக்குறேன். என் பேர் வரணும், அது வரணும், இது வரணும்னு எனக்கு எதுவுமே கிடையாது.
கண்டிப்பாக
எங்கள் வீட்டுக்காரோட கஷ்டம் உழைப்பு இந்த பூமியில் விட்டுட்டு போகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும். அதனால தான் நம்ம இன்ன வரைக்கும் யார் சில விஷயம் நிறைய விஷயம் சொல்லியிருப்பேன். இன்னும் நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாத காரணமே, ஒரு விஷயம் நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் சொன்னோம்னா அது மரியாதையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நாம பாட்டுன்னு காசு வாங்கி வச்சுக்கினேன் அங்கே, ஏன்னா நம்ம இடம் கிடையாது அது, இன்னொருத்தர்கிட்ட போய் பேச போனோம், உடனே கொடுத்துட்டா ஓகே, அவங்க தள்ளிக்கினே போனால் காசு வாங்க மூஞ்ச பார்க்கறது நம்ம எப்படி முடியும்? அதனாலே சில விஷயங்களை சொல்லாமலே வச்சுருக்கிறோம். என்னைக்கு அதெல்லாம் நம்ம கைக்கு வருதோ அன்னைக்கு இதே மேடையில் எல்லாருக்குமே சொல்லுவோம்மா. அன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு கை போடுவோம், நம்மளால் முடிஞ்சதை எல்லாரும் சேருவோம்.
ஏன்னா என்னோட நிலைமைக்கு இப்போ இருக்கிற நிலைமைக்கு வெளியே வந்து போகிறதே கஷ்டமாக இருக்குது. என்னால் முடிஞ்ச வெளியே ஒரு பத்து பேருக்கோ இருபது பேருக்கோ சாப்பாடு செஞ்சு எடுத்துன்னு போய் போட்டிருந்தேன். வீட்டில் செஞ்சிடறேன், எத்து மாதிரி கொடுக்க முடியல.
ஆமாம்,
நம்ம ஒருத்தரை எதிர்பார்க்கும் போது டைம் தவறி எத்துமை கொடுக்குறாங்க. அப்போ செஞ்சும் பிரயோஜனம் இல்லை இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த டைமுக்கு கொடுத்தா தானே நல்லா இருக்கும். அந்த டைமுக்கு எத்து போகிற அன்னைக்கு காலி ஆயிடுது. டைமு தவறு எத்து போகிற அன்னைக்கு ரொம்ப தூரம் சுற்ற வேண்டியதாக இருக்குது. ஒருத்தரை நம்பாமல் நம்மளே செய்யணும்னா ஏதோ நம்ம ஒரு இதுவாக செய்யலாம், சாப்பாடு போட்டாதான்றது ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கிற ஐயா.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. உங்களோட எண்ணம் வந்து நல்ல எண்ணம். எதிர்காலத்தில் ஐயா ஐயாவோட இடத்துல உங்களுக்கும் ஒரு இடம் கண்டிப்பாக கிடைக்கும். உலகத்தில் எவ்வளோ சொத்து வாங்கினாலும் யார் பேர்லேயும் நிற்க போகிறதே கிடையாது. ஆனால் இந்த இடத்துலையும் சொத்து வாங்க போகிறோம். அது சீடர்களோட ஒவ்வொரு பேர்லேயும் இருக்கும். காலமெல்லாம் ஐயா சமாதியை பார்க்க வராங்க எல்லாரும். அவரோட பாடத்தை பண்ணி சீடர்களும் இங்கே இருக்கிறாங்க, சமாதி ஆகிறாங்க. இது நமக்காக நாமளே சொந்தமாக வாங்கிக்கக்கூடிய இடம். அதை எந்த சொந்த பந்தமும் அதை ஆட்டப்படவே முடியாது. அது இடம் நமக்கான இடம். சரிங்களா?
நான்
நாளைக்கு அது நடக்கும். அது நடக்கும்போது நாம் எல்லாரும் ஒன்று சேருவோமா?
ஐயா இந்த மாதிரி வீ பசங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் அவர் காசு தான் வச்சு செஞ்சுட்டேன், எல்லாம் இது பண்ணிட்டேன்.
செஞ்சுட்டீங்க.
ஐயாவுக்கு ஒன்று செய்யணுன்றது ஒரு இது எனக்கு. ஏன்னா எங்கள் பொண்ணால முடியாது, நடக்க முடியாதுன்றதுனால அவளை பற்றி ரொம்ப கஷ்டம் இருந்தது. எப்போ இந்த பாதைக்கு வந்தனோ எது ஆனாலும் பரவாயில்ல, அவ அவளை காப்பாற்றிப்பா அப்படின்ற எண்ணம் வந்துச்சு ஐயா.
Super super super. இந்த நம்பிக்கையை உங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க பாருங்க. முதல்ல அவங்களுக்கு ஒரு பாராட்டு. என்னை பற்றி வேதனைப்படாத, என் சொந்தக்கார நானே நின்றுப்பேன், நீ கவலைப்படாமல் வழியில் போமா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா முதல்ல அவங்கள சந்தோஷப்படுத்தணும். அவங்கள பெருமையாக உங்களை நினைக்கும் போது.
நான் சொல்லிட்டேன், மாதத்துக்கு ஒரு நாள் லீவ் வந்தால் வீட்டில் தூங்கிரு, ஆஃபீஸ் வந்தால் முடிஞ்சா போய், இல்லைன்னா ஒரு நாளைக்கு லீவ் போட்டுரு. அந்த ஒரு நாள் என்னை விட்டுரு.
ம் ம்
நான் இங்கே அங்கே கிளம்பிட்டேன்னா வீட்டில் போய் போ சேர வேலை என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு நினைக்க மாட்டேன். ஃபோன் வந்தாலும் எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன்னு எல்லாருக்கும் தெரியும். யாரும் ஃபோனும் பண்ண மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. அந்த ஒரு நாள் என்னை விட்டுருங்க.
சிறப்பு சிறப்புமா. இந்த ஒரு நாள் இந்த சீடருங்க நம்ம குருவுக்கான நாளாக இருக்கணும்.
எனக்கு அந்த ஒரு நாள் எனக்கு
ரெண்டு பேரும் உரையாடுற நாளாக இருக்கணும்.
நான் வந்து அங்கே தங்கணும், பாடம் பண்ணுறேன். எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, சொந்தம் பந்தம் சொத்து சுகம் எதுவும் மேலே எனக்கு விருப்பமும் கிடையாது, எதுவும் எண்ணமும் கிடையாது. ஆனால் ஆயா ஐயா மேலேயும் எல்லாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு ஈர்ப்பும் இல்லை. நான் உண்மையை சொல்கிறேன்.
ம் ம் ம்
இது இது ஆனால் எல்லாத்தையும் சொல்கிறாரு, அரசியல்லேருந்து குடும்பத்துலேருந்து எல்லாத்தையும் சொல்கிறாரு. அந்த ஒரு ஈர்ப்பு மட்டும் ஏன் இல்லைன்றது எனக்கு புரியல ஐயா. அதுதான் என் கஷ்டம் எனக்கு.
யாருக்கு இல்லை
எனக்கு வந்து ஐயா எல்லாமே தெரியுது, அந்த ஒரு பக்குவம் அந்த ஒரு இதுவும் எனக்கு.
வந்துடுமா. அந்த பக்குவம் வர்றதுக்கு தான் இதே கண்டது வளைஞ்ச மண் களையெல்லாம் எடுத்து போகிறதுக்கு ஒரு பாடம் கொடுத்துறாரு.
ஆ ம் ம் ம்
இந்த களையெல்லாம் எடுத்து போட்டு அதை தண்ணி ஊற்றி ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி எதை போட்டாலும் முளைக்கிறதுக்கான பக்குவத்துக்கு நம்ம கொண்டு வந்துக்கிறாரு.
ம்
இனிமேல் போ வாங்குறீங்க பாடம், அது ஒன்று ஒன்று அந்த மண்ணில் விதைஞ்சி ஞானன்ற பூ பூக்கும்.
ம்
அப்போ தான் நமக்கு அந்த பக்குவமே வரும்.
ஆனால் இப்போ பாடத்தில் உக்காந்தோம்னா அப்படியே தானாக நம்ம அந்த சூடு ஏறுது. எதுனா ஒன்று நம்ம ஃபோன்லேயே பார்த்தோம்னா கூட ஐயாவோட இது தானாக அது தானாக பாடமே பண்ண தேவையில்ல, தானாகவே முன்ன ஒரு நாள் கூட சொன்ன பாருங்க, நான் பாடமே பண்ண தூங்கிறேன் ஐயா, இது மாதிரியெல்லாம் நடக்குதுன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி செய்ய செய்யலை. ஆனால் ஐயா கிட்ட நான் வீடியோவிலலாம் பேசலை, பக்கத்தில் தான் உட்காந்தேன். அந்த கிளாஸில் வந்தேன், லேட்டாக தான் வந்தேன்.
ம் ம்
அவர் கேட்டார், நீ எங்கேருந்துமா வரேன்னாங்க. நான் அரக்கோணத்துலேருந்து வரேன் ஐயா அப்படின்னேன். கண்ணை மூடுமான்னாரு. உன்னை நீயே நினைக்கிறேன்னா உன்னை நீயே நினை, உன்னையே நினை, நான் யார், எதுக்கு பிறந்தேன், என்ன செய்ய இருந்தேன், அது அது மட்டும்தான் நான் அவர் கேட்டால் அவர் பதில் சொன்னார் ஐயா. அது மட்டும்தான், வேற ஒன்றும் நான் அவர் கேட்கல, ஒன்றும் எதுவும் பேசல. ஏன்னா அவர் வந்து சொல்லுவார், நாலு பாடம் வாங்கணும், அஞ்சு பாடம் வாங்கணும், சும்மா கேள்வின்னு வந்தீங்கன்னா உன்னால் பாடமே பண்ண முடியாது
கண்டிப்பாக.
அப்படின்னு சொன்னதுனாலே நான் அவர்கிட்டவே போல நெருங்கலை.
இப்போ பாடம் வாங்கி நெருங்கினுக்கிறோம், பாடம் வாங்கிட்டு நெருங்கினுக்கிறோம் அவரை.
என்னங்கய்யா நெருங்கினுக்கிறோம்.
ம் பாடம் நல்லா பண்ணுங்க. பாடம் நல்லா பண்ணீங்கன்னா அவர் ஏன் நம்மளை எதை எதை சொன்னாலும் அதெல்லாம் காது குத்து வாங்க மாட்டார்.
ம்
பாடம் பண்ணியா பாடம் பண்ணாமல் வாயாடின்னு இருக்காத.
ஆ அதை தான் சொல்கிறாரு.
ஏன் சொன்னாருன்னா, நான் வந்து எப்பவுமே உன் கூடவே உறவாடின்னு இருக்க முடியாது. ஆனால் நான் கொடுத்த பாடத்தை கொடுத்துட்டேன்னா, பாடத்தை சீராக பண்ணேன்னா அந்த பாடம் உனக்கு முன்னாடி போய் வழிகாட்டும்.
இப்போ அதை பேசினே இருக்கிறேன்.
உன் நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் அதுவே சொல்லும், இதை பண்ணுப்பா, இதை பண்ணாத, இதை விட்டுடு, இதை பிடிச்சிக்கோ. ஏன்னா பாடம் பண்ணுறேன், இங்கே உபதேசம் கொடுக்குறோம், நாங்களாம் ஸ்தூலம் தானே. பாடம் வாங்குற நீங்களும் ஸ்தூலம் தான், உபதேசம் கொடுக்குற நாங்களும் ஸ்தூலம் தான். கற்றுக் கொடுத்துட்டோம். பாடம் பண்ணுறீங்க, அதில் பயணம் போகிறீங்க, அந்த இடத்துல அனுபவம் வருது. வெளியே இருக்கிறோம், நான் வந்து கூட சொல்ல முடியுமா சாமி இந்த இடம் போய்க்கிறீங்க, நீங்கள் இப்படி பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா? ஏன் நாங்கள் எல்லாம் ஸ்தூல குரு ஒரு அடையாளத்தோட உக்காந்துக்கிறோம். பாடம் பண்ணுறவங்க, பாடத்தில் அனுபவிக்கிறவங்க அந்த நிலையில் என்ன பண்ணணும்னு தெரியாது. ஏன்னா அப்போ வரும்போது எப்படி பண்ணணும்னு நீங்கள் சொல்லலை. அப்போ அங்கே வந்து யார் வழிகாட்டுறது? சூட்சமமாக குரு வந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல நில்லுன்னுவார், இல்லை இதை தாண்டுன்னுவார், நீ இப்படி போடா அப்படி போடான்னு சொல்கிறதுக்கு யாருக்குது? வெளியே இருக்கிற யாருக்கும் அந்த சக்தி கிடையாது. உள்ள அந்த பாடம் வடிவத்திலே ஒரு குருநாதர் உக்காந்துக்கிறாரு, அவர் தான் சொல்வார், நீ போ, இதை பாரு, இதை பார்க்காத, இதை விட்டுடு, இதை பிடிச்சிக்கோ அப்படின்னு உள்ள சூட்சமாக இருந்து அந்த நேரத்தில் நம்ம வழிகாட்டக்கூடிய தகுதி ஐயா ஒருத்தருக்கு தான் உண்டு. வெளியே இருக்கிற யாருக்கும் அந்த தகுதியே கிடையாது. புரியுதுங்களா? அதனால தான் பாடத்தை சின்சியராக பண்ணால் உங்களுக்கு எங்கள் அவசியமே தேவையே கிடையாது. அவரே முன்ன நின்று நம்ம வழிகாட்டினே இருப்பார். இதை பாடம் நல்லா பண்ணக்கூடிய எல்லாருக்கும் இந்த அனுபவம் என்னன்றது இப்போ நான் சொன்ன விஷயம் அவங்களுக்கு புரியும். சாமி இந்த இடத்துக்கு போயிட்டேன், என்ன பண்ணனே தெரியல சாமி, ஃபோன் பண்ணியா கேட்க முடியும்? அங்கே வந்து எனக்கு ஒரு அந்த விஷயம் வருது சாமி, ஒரு அசரீரி மாதிரி வருது சாமி, நீ போ அதை பாரு அப்படின்னு சொல்கிறாரு சாமி. அவர் சொன்னதுக்கப்புறம் பார்த்தா அந்த பிரம்மாண்டம் என்னன்னு சொல்லு சாமி. அது யார் சாமி சொன்னது? அசரீரியாக சொல்கிறதுக்கு இந்த வாய்க்கு அருகதை இருக்குதா? அவரால் மட்டும்தான் முடியும். அப்போது பாடத்தை சீராக பண்ணால் அவர் இங்கே உக்காந்துக்கிறாருன்னு நினச்சிக்கிறாங்க. இங்கே உக்காரல, சீராக பண்ணக்கூடிய ஒவ்வொரு சீடன் வீட்டிலையுங்கிறார் அவர்.
இதை புரிஞ்சுதுன்னா ஐயாவோட பிரம்மாண்டம் என்னன்றது நமக்கு புரியுமா? சொல்லுங்கம்மா. நல்லதும்மா, சந்தோஷமா.
சந்தோஷம் ஐயா. எது வந்தாலும் இப்போ எது வந்தாலும் யோசனை பண்ணி பேசுகிறேன் ஐயா. நம்மளுக்கு என்னத்துக்கு நம்ம என்னத்துக்கு செய்யறதுன்றதுன்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கி இருக்கிறேன். ஆனால் நம்ம வீட்லயே நம்ம இதுலயே எவ்வளோ இதுவாக இருந்திருக்கிறோம்னு இப்போதான் தெரியுது. இவ்வளோ இதுவில் இவ்வளவோ நடந்திருக்குது, இவ்வளவோ இருக்குது, நம்ம எதுவுமே தெரியாத இருந்திருக்கிறோம். நம்மள அந்த அளவுக்கு யூஸ் பண்ணின்னு இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சதுனால நம்ம விட்டுட்டு அவங்கவுங்க குடும்பம் அவங்கவுங்களுதுன்னு போயிட்டாங்க.
இப்போதான் புரியுது.
இப்போ புரியுது. ஆனால் இந்த பாடத்துக்கு வந்திருந்தாலும் புரிஞ்சிருக்காது
அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம என்ன அறிவில்லாம இருந்தோம்? அப்போவும் அறிவோடு தான் இருந்தோம்.
இருந்தது.
ஆனால் இப்போ இருந்த ஞானம் அப்போ இல்லை, ஞானம் இல்லை. இப்போ ஐயா வந்து நம்ம ஞானத்தை ஓடிக்கிறாரு. இந்த உலகம் எப்படியாப்பட்டது, அதை நீ எப்படி பார்க்கணும், வாரி பூசிக்கலாமா இல்லை கொஞ்சம் தூரமாக நின்று வேடிக்கை பார்க்கலாமா அப்படின்றத இப்போ புரிய வச்சுக்கிறார்.
இப்போ சொந்த பொண்ணாக இருந்தாலும் பேரனாக இருந்தாலும் பேத்தியாக இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரா இருந்தாலும் எல்லாரும் ஒண்ணுதான் ஐயா, எல்லாரும் ஒண்ணுதான்.
ம் சரி
இதை செய்ய அதை செய்யன்னு பசங்க கிட்ட சொல்லுவேன். இப்போ யாருமே எதுவுமே கண்டுக்கிறதில்ல. உனக்கு விருப்பமா நீ செஞ்சுக்கோ, உன்னை கட்டாயப்படுத்தணும்னு எனக்கு எதுவும் கிடையாது. எல்லாரும் ஒண்ணுதான். வந்தியா வா, பாத்தியா பா, ஓ வந்தாலும் வா, வரா கட்டியும் பரவாயில்ல,
போ. ம் ம்
உங்க இஷ்டம் தான் அதெல்லாம்
ரைட் ரைட்டு, அப்படியே இருங்கம்மா.
அப்படின்ற அளவுக்கு எவ்வளோ புரிஞ்சு ஆழம் தெரிஞ்சு நம்ம இவ்வளோ தூரம் ஒதுங்கி இருக்கிறோன்னா அதுவே பெரிய விஷயம் ஐயா. எனக்கு எனக்கு அனுபவம் வருதோ வரலையோ நான் பாட மாட்டேன், ஆனால் என்னால் முடிஞ்சது நான் பண்ணிக்கின்னு இருக்கிறேன் ஐயா.
கண்டிப்பாக
என்னால் முடிஞ்சது நான் செய்கிறேன், நீங்கள் என்ன பண்ணமோ பண்ணுங்க, என் பாடத்தை மட்டும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிறேன். எல்லாமே என்ன ஏது பொண்ணுன்னா இது பேரனா இது அப்படின்றது நல்லா புரிஞ்சு ஆழம் தெரிஞ்சு தெளிவாக வெளியே வந்துட்டேன் ஐயா.
நல்லா நல்லா சிறப்பாக பண்ணுங்கம்மா, நல்லா பண்ணுங்க.
ஆ ம்
எப்பவுமே ஐயா வந்து உங்கள் கூடவே இருந்து உங்களை வழிகாட்டினே இருப்பாரும்மா.
ஆ ம் எது செஞ்சாலும் ஏதாவது இதுன்னா உடனே எங்களுக்கு ஒரு இது பண்ணுங்க ஐயா.
சரிங்களா? நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க.
இப்போ என் ஃபோன் நம்பரை வந்து குரூப்பில் சேர்க்கணுன்னாக்கா நம்பர் எழுதி எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
என் நம்பர் தெரியும் இல்லையா?
ஆ
என் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுறேங்கம்மா.
ஆ ஹாயின்னு சொல்லவா இல்லை இந்த நம்பர் சேருங்கன்னு சொல்லமா?
நான் அதில் ஆ வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்த்துருங்க, சமயம் தூங்க அதை சேர்த்து விட்றேன்.
ஆ ஆ சரிங்க ஐயா.
சரிங்களா? இங்கே இருக்கிற யாராவது நம்பர் இல்லைன்னு சொன்னால் தயவு செஞ்சு என் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுறேங்க, குரூப்பில் சேர்த்துருவோம்.
ம் ம்
ஏன்னா இங்கே என்ன நடக்குதுன்றது தெரியணும்.
ஆ அதுதான் ஐயா.
பன்னெண்டாம் தேதி பௌர்ணமின்னு போட்டோம்.
ஆமாம்
அதை பார்த்துட்டு சாமி பன்னெண்டாம் தேதி பௌர்ணமி போட்டுக்குது, பன்னெண்டாம் தேதி தான் பௌர்ணமியா? இதை கேட்கவே கூடாது. கேட்கக்கூடாதுன்னா அங்கே போட்டுக்கிறோம். அதையும் பார்த்துட்டு அதுக்கு ஒரு கேள்வி, புரியுதுங்களா? அப்போ என்ன அர்த்தம்? குரூப்பை இல்லை, நம்ம தொடர்ந்து வீடியோஸும் பார்க்கறது இல்லை. அப்படி யாருமே இருக்காதுங்க. இந்த ஆசிரமத்துக்கும் சேனல்ஸ் இருக்குது. அந்த சேனலை தினமும் வாட்ச் பண்ணிங்கன்னா ஏதோ ஒரு வகையில் நமக்கு என்னன்றது தெரிஞ்சுக்கினே இருக்கும். அப்படி தெரிஞ்சோம்னா இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்காமலே நம்மளை நம்மளே காப்பாற்றின்னு போயினே இருக்கலாம்.
ஐயா. இன்னொரு விஷயம், ஒரு தலைப்பு போடுறாங்க, இது இது ஒன்றா இது வரோம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ மொத்தமே பார்த்தோம்னால கூட அந்த தலைப்புக்கு ஏற்ற ஒரு இது இல்லை அதில்.
ஆமாம்,
இப்போ நம்மளுக்கே நம்ம பாடம் பண்ணுறவங்களுக்கே அது ஒரு இதுவாக இருக்கும்போது புதுசாக பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக
அந்த தலைப்புக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் அந்த லாஸ்ட் முடிகிற வரைக்காவது அந்த இதுவில் இருந்தால் தானே ஐயா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக. அதுதாம்மா வீட்டில் பேர் வைப்பாங்க செல்வம், ஆனால் பார்த்தா பிச்சை தின்ன வேண்டியதான்.
ஆ ஆ ஆ ஆ
சரிங்களா? குருன்னு பேர் வைப்பான், ஆனால் முட்டாளாக இருப்பான். அந்த மாதிரி புருஷோதன் பேர் வைப்பான், புருஷன்னா யாருன்னே தெரியாது. அந்த மாதிரி பேருக்கும் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடும்.
ஆ
அந்த மாதிரி உலகம் இது. ஆனால் அப்படி வச்சாதான் அவன் பார்ப்பாங்க, ஓ இவர் நோ சொல்லிக்கிறாருப்பா, ஏதோ புதுசாக சொல்கிறார் போல அப்படின்னு எட்டி பார்ப்பாங்க.
ஆ அதுதான் ஐயா. ஆ புதுசா சொல்றாரு போல நம்ம வச்சு பார்த்தோம்னா.
இது இது எப்படின்னா, ஒரு குழந்தைக்கு மருந்தை கொடுத்தா கசப்பாக தான் இருக்கும்.
ஆ ஆ
அந்த குழந்தைய சாப்பிட வைக்கணும். சாப்பிடணும்னா என்ன பண்ணோம், கொஞ்சம் சர்க்கரையை கொஞ்சம் வாயில் போட்டு இப்போ சாப்பிடு அப்படின்ற மாதிரி அந்த டைட்டில் பார்க்காதீங்க. நம்ம உள்ளே வந்துட்டோம், அங்கேயே அதே ஐயா தான் பேச போகிறாரு.
ஆ ஆ ஆ
அவர் பேசுனதுல ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கேட்க தான் போகுது.
ஆ அதுதான் சார் சாமி, ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்னு தான் தலைப்பு பார்த்தோன்னே நம்ம பார்க்குறோம்.
அப்போ தான் ஆ
அடே ஒன்றும் இல்லையே அப்படின்னும் போது தனிப்பட்ட ஆள் பார்த்தாலும் அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்றது தான், வேற ஒன்றும் இல்லை.
அதுதான் அதுதான் இன்னைக்கு தெரிஞ்சுப்பாங்க. குழந்தைக்கு மருந்து கொடுக்குறோம், கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு கொடுக்குறோம், குழந்தை நல்லா வேணும் தான் கொடுக்குறோம். சரிங்களா? நல்லது நல்லதுமா.
ம் ஆத்மா ஐயா.
சந்தோஷம் சந்தோஷம். ஆத்மானமா.